Friends, நான் உங்கள் குணா. 2025 இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நமது கார்விங் ப்ரோ நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோ வர வேண்டியது இருக்குது. கொஞ்சம் எடிட்டிங் ப்ராசஸ்னால கொஞ்சம் லேட் ஆகுது. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம்னா, டிசைன் உளி வந்து நம்ம வேலைக்கு எத்தனை தேவைப்படுது. அதாவது மொத்தம் 45 உளி வேணும். ஆனால் நம்ம ஆரம்ப கால கற்றுக்கிறதுக்கு 32 உளி போதும். நான் வந்து இப்போ உளி மொத்தமாக வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது என்னென்ன உளின்னு நான் காட்டுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது டேப்பர் உளி. இது வந்து மொத்தம் 8 சைஸ் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இதுதான் நான் உளி வந்து வாங்கி எல்லா கடையிலையும் போய் வாங்கி ஒரு 2-3 ஊருக்கு போயிருக்கேன். நம்ம காரைக்குடியில் வந்து ஒரு 5-6 இடத்துக்கு போய் மொத்தமாக வாங்கி நான் சைஸ் படி பிரித்து வச்சுருக்கேன். அது எப்படி என்னன்னு நான் எல்லாம் பார்க்கலாம். இதை பாருங்கள், அந்த நம்பர் படி போட்டு வச்சுருக்கேன். உளி உங்களுக்கு தெரியுதா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய உளி வந்து டேப்பர் உளி. இப்போ இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் இந்த டேப்பர் உளி. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கேமராவில் தெரியுதா? இதுதான் டேப்பர் உளி. இந்த டேப்பர் உளி வந்து நம்மளுக்கு எதுக்கு, இதில் இப்போ என்கிட்ட 3 இருக்குது, இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த டேப்பர் உளி வந்து நம்மளுக்கு எதுக்கு தேவைப்படுதுன்னா, சாமியோட தோடு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வாட்டை ஊன்றதுக்கு தேவைப்படும். அடுத்து வந்து இது வந்து 4 mm இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது. அடுத்து வந்து 6 mm. இது வந்து 6 mm டேப்பர் குழவு. இது எதுக்கு தேவைப்படுதுன்னா, சிறிய பூ முட்டு வாட்டம் ஊன்றதுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது 1/4 இன்ச்சு டேப்பர் குழவு. இதாக இருக்கு பாருங்க, இது வந்து 1/4 இன்ச்சு டேப்பர் குழவு. இது எதுக்குன்னா கொடி திராட்சை வாட்டம் ஊன்றதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஒளியெல்லாம். இப்போ நம்ம அடுத்து நாலாவது ஒளி பார்க்க போகிறது 1/2 இன்ச்சு டேப்பர் ஒளி. இது வந்து பெரிய பூ முட்டு வாட்டம் ஊன்றதுக்கு தேவைப்படும். இதுவும் நம்மக்கிட்ட கொஞ்சம் நிறையா இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து 16 mm, 1/2 இன்ச்சுக்கு மேலே. இந்த உளியில் வந்து 2 தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து எதுக்கு தேவைப்படும்னா, மிகப்பெரிய பூ முட்டு வாட்டம் ஊன்றதுக்கு நல்லா ஒரு ஸ்லாங்காக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது 3/4 இன்ச்சு டேப்பர் குழவு. இந்த குழவு எதுக்கு தேவைப்படும்னா, பூ குழவு குழவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது நம்ம கொடிக்கருக்கு இறக்கி முடிச்சுட்டு குழவு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த குழவுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். இது டேப்பர் குழவு. இது வந்து 3/4 இன்ச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது வாட்டமும் ஊனலாம் குழவும் போடலாம். இது வந்து 1 இன்ச்சு டேப்பர் குழவு.
இது வந்து நம்மளுக்கு எதுக்கு தேவைப்படும்னா வாட்டம் ஊன்றதுக்கு, குழவு போடுறதுக்கும் தேவைப்படும். பூ இறக்கலாம் இதை வச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இதான் லாஸ்ட்டு டேப்பர் குழவுல ஃபைனல் உளி. இதுக்கு இதில் வந்து என்கிட்ட ஒன்று தான் இப்போதைக்கு இருக்குது. இது வந்து 1.25 இன்ச் டேப்பர் குழவு. பெரிய சுருள் வாட்டம் ஊன்றதுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். இதை பாருங்கள், என்னோட கட்டை வரல பாருங்கள், சுண்டு வரல, நடுவரல பாருங்கள், அந்த சைஸே உங்களுக்கு தெரியும். நான் ஸ்கேலோட வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸு. மற்ற எல்லாமே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து சுள்ளு குழவி நண்பா, நம்ம அடுத்து சுள்ளு குழவு எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். அது வந்து 8 உளி வரும். அந்த சைஸு நான் 8 உளி என்னன்னு காட்டலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சுள்ளு குழவு என்னன்னு பார்க்கலாம். சுள்ளு குழவு வந்து 4 mmலேருந்து ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, அதே மாதிரி 4 mmலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து நம்மளுக்கு எதுக்கு தேவைப்படும்னா சாமி கழுத்துக்கு வந்து குழவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் நிறையா உளி இருக்குது, வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து நம்மளுக்கு 6 mmல வந்து சுள்ளு குழவு. இதுக்கு எதுக்கு தேவைப்படும்னா சாமி கண்ணு திறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து 1/4 இன்ச் சுள்ளு குழவு. இது வந்து எதுக்குன்னா அன்னத்தோட காலு மொழி இந்த இதுக்கு வாட்டம் ஊன்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த உளியும் நம்மகிட்ட கொஞ்சம் நிறையா இருக்குது. இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும். அடுத்து வந்து நம்மளுக்கு என்ன உளி தேவைப்படும்னா 1/2 இன்ச்சு சுள்ளு குழவு. இது வந்து சிறிய பூ குழவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஒளி. நான் லப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிருக்கேன், அதனால உங்களுக்கு இப்படி தெரியுது. இது கொஞ்சம் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்து வந்து அஞ்சாவது ஒளி வந்து 16 mm சுள்ளு குழவு. இது வந்து எதுக்குன்னா கொடிக்கருக்கு குழவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அதிகமாக குழவு போடுறது பூராமே சுள்ளு குழவு வச்சு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். டேப்பர் குழவுங்கிறது வாட்டம்ன்றது கரெக்டாக இருக்கும். இது வந்து 16 mm அஞ்சாவது உளி. அடுத்து வந்து ஆறாவது உளி 3/4 இன்ச்சு சுள்ளு குழவு. இது பெரிய குழவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் கொடிக்கருக்கு. அடுத்து வந்து ஏழாவது உளி. இது வந்து எதுக்குன்னா 1 இன்ச்சு இது சுள்ளு குழவு. இது பெரிய குழவு போடுறதுக்கு, பூ இறக்குறதுக்கு, முட்டு வாட்டம் ஊன்றதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இதில் பாருங்கள், இதில் 5 தான் இருக்குது. பெரும்பாலும் பெரிய உளி வந்து ரொம்ப கிடைக்க மாட்டுது. சின்ன சின்ன உளி வந்து எல்லா கடையிலையுமே இருக்குது. ரொம்ப பெரிய சைஸு கிடைக்க மாட்டுது. இது வந்து 1.25 வந்து சுள்ளு குழவு. இது வந்து எதுக்குன்னா மிகப்பெரிய பூ வாட்டம் ஊன்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது எட்டாவது உளி.
நண்பா, இப்போ நம்ம கீத்துளி எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். எந்த கீத்துளி நம்மக்கிட்ட கிடைக்கும், எந்த கீத்துளி கிடைக்காதுன்னு நான் அதை வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போதைக்கு இருக்கிற வீடியோ கீத்துளியை நான் காட்டுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ கீத்துளி நம்ம 1 mmலேருந்து ஆரம்பிப்போம். இந்த 1 mmங்கிறது இதுதான். என்கிட்ட வந்து இந்த ஒரு உளி தான் இருக்குது. அதுவும் என்கிட்ட உடஞ்சி போச்சு. நான் வந்து வெல்ட்டு வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கிடைக்காது. இது ஏம் டூலி அவங்களுக்கு காமிக்கிறக்காண்டி இதில் வச்சுருக்கேன் நான். இது வந்து பெரும்பாலும் கிடைக்காது. இது எதுக்கு தேவைப்படும்னா, நம்ம வந்து சாமி கண்ணு திறக்கிறதுக்கு தேவைப்படும். ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த வட்டமாக ஒரு புள்ளி மாதிரி வைக்கிறோம் பாருங்க, அந்த இதுக்கு தேவைப்படும். அடுத்து வந்து எப்பவும் கிடைக்கிற கீத்துளி இது வந்து கிடைக்கும். 4 mm கீத்துளி. இது வந்து பூ கீத்துளி எல்லாத்துக்குமே இதை வச்சு போடலாம். நைஸ் இது சொல்லுவோம். எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். கேமரா கிளார் அடிக்குது. அடுத்து வந்து 6 mm கீத்துளி. இது வந்து நம்ம வந்து மயில் தோகைக்கு கீத்துளி போடுறதுக்கு வச்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அடுத்து வந்து காலிஞ்சி கீத்துளி. நண்பா, நம்ம அடுத்து பார்க்க போகிறது இது வந்து காலிஞ்சி கீத்துளி. இதை வச்சு நம்ம ஆழம் எடுக்கலாம். நம்ம டிசைன் அடிக்கிறதுக்கு ஆழம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது அரைஞ்சி கீத்துளி. நம்ம பார்த்தது காலிஞ்சி, இப்போ வந்து அரைஞ்சி. இது வந்து நல்லா சுள்ளுன்னு ஆழம் எடுக்கும். ஆனால் இது கொஞ்சம் தள்ளுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது வந்து நம்ம எதுக்குன்னா மிகப்பெரிய மிக அதிகமுள்ள ஆழமாக எடுக்கலாம் இந்த அரை இன்ச்சு கீத்துளி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 32 mm கீத்துளி. இது வந்து பெரும்பாலும் நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் கிடைக்காதுன்னு. இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஒரு 6 உளி இருக்குது. இப்போதைக்கு ரொம்ப பெருசு பாருங்கள், என் கையோட பெருசாக இருக்கும், கட்டவரலோட. இது வந்து நம்ம எதுக்கு தேவைப்படும்னா வாகன வேலை பார்க்குறவங்களுக்கு தேவைப்படும். இந்த பக்கத்தை வந்து தட்டிட்டு குச்சி மாதிரி ஆக்கிட்டு பொடி போட்டுக்கலாம். இது வந்து 32 mm. நீங்கள் டிசைன் அடிக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பா, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மட்டத்தகடு வந்து எத்தனை உளி இருக்குன்னு பார்க்கலாம். அது என்ன சைஸில் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மட்டத்தகடு வந்து 1 mm இது உளி வந்து, அதாவது சைக்கிள் போஸ்ட் கம்பி அந்த சைஸில் இருக்கும். இது வந்து நான் 2 உளி வந்து அறத்தில் பண்ணியிருக்கேன். இது மற்றது பூரா போட்ஸ் கம்பியில் பண்ணியிருக்கேன். இந்த இதில் உள்ள உளி பூரா உங்களுக்கு வந்து ஒரு செட்டாக வாங்கும் போத இது ரெண்டும், இது ஒன்று இன்னொன்று ஒன்று இருக்குது. அது ரெண்டும் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் 30 உளிக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். ஏன்னா இதை நான் வந்து ரெடி பண்ணது. நான் வந்து இந்த சைக்கிள் போர்ட்ஸ் கம்பி வாங்கி, அதே மாதிரி கொடை கம்பின்னு ஒன்று விற்கிது, அதையும் வாங்கி நான் வந்து டெம்பர் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இதை சின்ன சின்ன பீஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இழுத்து ஊனிங்கன்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வளையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சின்ன சின்ன பீஸுக்கு மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும். அதனால அதை ஃப்ரீயாக கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 3 mm, அதோட கொஞ்சம் பெரிய சைஸு உளி. இது வந்து பைக்கு போஸ்ட் கம்பிலாம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நானே டெம்பர் போட்டு கிரைண்டிங்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். இதுவும் ஃப்ரீயாக தான் வரும். இது வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 4 mm சுத்தம் பண்ணுற உளி. இது வந்து கடையில் தான் கிடைக்கும். இப்போதைக்கு நான் வந்து இதில் வந்து உளியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன உளினா, நம்ம மிஷினு தகடு இருக்குல்ல, அந்த தகடில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது டெம்பர் செமையாக நிற்கும். இதோட லென்த்து வந்து 6 இன்ச்சு இருக்கும். இதை பாருங்கள், ஸ்கேல் இருக்குது. இது வந்து 7 இருக்குது. அதிகபட்சம் இது வந்து 6 வந்துடும். நான் 6க்கு தான் வச்சு கட் பண்ணுவேன். 6 இன்ச்சு நம்மளுக்கு 6 இன்ச்சு போதும் சுத்தம் பண்ணுறதுக்கு. 7 இன்ச்சு வச்சோம்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வளையும் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டெம்பர் நிற்காது, அவ்வளோதான் எல்லா உளியுமே. அதனால தான் அவங்க வந்து லென்த்து வந்து ஒரு 7 இன்ச்சு 8 இன்ச்சு அந்த சைஸில் வைப்பாங்க. மினிமம் 6லேருந்து 8க்குள்ளே வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது 1/4 இன்ச்சு சுத்தம் பண்ணுற உளி. இது வந்து கடையில் நம்ம வாங்கிட்டு வந்தது தான். இது வந்து சுருள் பட்டை அடிப்பதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த உளிலாம் வந்து நான் ரெடி பண்ணது. இந்த ஒத்த உளி மட்டும் கடையில் வாங்கினது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1/2 இன்ச்சு தகடு. இந்த தகடு வந்து இதில் நான் பண்ணது இருக்குது பாருங்கள். இது பூரா மிஷின் தகடு, நல்லா இருக்கும் உளி. இது வந்து 1/2 இன்ச்சு தகடு. இதுவும் 1/2 இன்ச்சு தகடு தான். நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் நிறையா ரெடி பண்ணேன் உளி வாங்கி. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது இது 1 இன்ச்சு தகடு. இது 2 சைஸில் இருக்குது. அதாவது நம்ம உளி வாங்கும் போத ஒரு இந்த உளி லென்த்தாக இருக்கா, இது கொஞ்சம் குட்டையாக இருக்கா, அதாவது நம்ம கையில் என்ன கையில் கிடைக்குதோ அந்த உளியை வாங்கி நம்ம கொடுத்துட்றது. ஏன்னா அவங்க வந்து கம்பெனி வந்து ஒவ்வொரு சமயத்தில் வந்து லென்த்து கூட இருக்கும், லென்த்து கம்மியாக இருக்கும். சில பேர் வந்து லென்த்து கூட கொடுத்துட்ட எனக்கு மட்டும் கம்மியாக கொடுத்துட்டேன்னு சொல்லுவீங்க. அதுக்காண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, உளி வந்து அங்கே கம்பெனிலேருந்து என்ன வருதோ நம்ம வாங்கி கொடுக்குறதான். இது வந்து 1 இன்ச்சு தகடு. இது வந்து பட்டை இறக்குறதுக்கு நல்லாயிருக்கும் குழவு போட்டதுக்கு அப்புறம். அடுத்து வந்து 1.5 இன்ச்சு மட்டை தகடு. இதுவும் பாருங்கள், ஒன்று லென்த்து இருக்குது, ஒன்று லென்த்து கம்மியாக இருக்குது. நான் என்கிட்ட இருக்கிற உளியை உங்களுக்கு நான் சேல்ஸ் பண்ணுவேன். அடுத்து வந்து இது 2 இன்ச்சு தகடு. இது வந்து நல்லா நாகம் வந்து அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மட்டத்தகடு பூரா பார்த்தாச்சு நண்பா. நம்ம அடுத்து என்ன உளி பார்க்க போகிறோம்னா வலுத்தகடு. இதில் வந்து நம்மளுக்கு 3 உளி தான் தேவை. 3 உளியே போதும். நம்ம அது என்ன உளின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து 3/4 இன்ச்சி மணிக்கவும், இது வந்து அரை இன்ச்சி, அரை இன்ச்சிக்கு மேலே இருக்கும் கொஞ்சம். இது வந்து வலுத்தகடு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படின்னா மட்டத்தகடாக தான் வரும். இது வந்து அடி உளி தான். இது கடையில் வாங்குறது தான். நான் வந்து வலுத்தகடு மாதிரி இந்த லைட்டாக அந்த பெண்டு மட்டும் கொடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். நான் இதை வந்து பெண்டு மட்டும் கொடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொன்று கொடுக்கணும். உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி ஒன்று கொடுத்துருக்கேன், ஒன்று கொடுக்கல. இது வந்து வலுத்தகடு, சின்ன சின்ன கருக்கு இறக்குறதுக்கு வச்சுக்கலாம். அடுத்து வந்து 1 இன்ச்சி வலுத்தகடு. இதுவும் நம்மளுக்கு சின்ன சின்ன கருக்கு இறக்குறதுக்கு தேவைப்படும். இது வாட்டம் ஊன்றதுக்கு தேவைப்படும். சில பேர் நீங்கள் வீடியோவில் கேட்குறீங்க, மெசேஜ்லேயும் பண்ணுறீங்க, எனக்கு வந்து பெரிய குழவு வேணும்னு. அதுக்கு பதிலாக நம்ம இந்த 3 ஒளி வச்சு ஊனி நம்ம பழகிக்கணும், வேறு வழி கிடையாது. ரொம்ப பெரிய குழவு வந்து டேப்பர் குழவு வந்து கிடைக்க மாட்டுது. அடுத்து வந்து இது வந்து 1.5 இன்ச்சி வலுத்தகடு. இதுலேயும் பாருங்கள், ஒன்று லென்த்து வந்து கம்மியாக இருக்குது, இந்த ஆரஞ்சு வந்து கொஞ்சம் லென்த்து கூட இருக்குது. இப்போ என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கில் இருக்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கருப்பு தகடு தான் உங்களுக்கு வரும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வலுத்தகடு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு வீடியோ.